வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஒரு குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் ஆர் டின்னர் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் நீங்கள் லஞ்சாகவும் கொடுக்கலாம், டின்னருக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி இது நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்க நோன்னு சொல்லாமல் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து நைட்டு நிம்மதியாக தூங்குவாங்க. அடுத்த நாள் நல்லா பசி எடுக்கவும் செய்யும். குழந்தைங்களுக்கு கோல்டு, காஃபு, ஃபீவர் எந்த டைமில் வேணாலும் இந்த ஃபுட்டை கொடுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய லாங்குவேஜ்லேயே சொல்லணும் அப்படின்னா பப்பு ரசம் புவா. இந்த பப்பு ரசம் புவா வந்து செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அது நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ நான் அந்த பருப்பை வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போது அந்த பருப்பு வந்து வேகிறதுக்குள்ளே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி குட்டியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அந்த புளியவும் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன சைஸ், ரொம்ப குட்டி சைஸ் தக்காளி நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளி அப்படின்னா ஒரே ஒரு தக்காளியை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உரிச்சு வச்சுருக்கிற பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு பூண்டு சேர்க்கும்போது மேலே இருக்கிற தோலெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு சேர்த்துக்கணும். அதே மாதிரி இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு மிளகெல்லாம் காரமே இருக்காது. அடுத்தது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மல்லி இலை, அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் வந்து நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இதையும் வந்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களோட வாய்க்கு அந்த பருப்பு தட்டுப்படாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டான உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒன் மினிட் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பேஸ்ட் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் இந்த கிள்ளி எல்லாம் போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து வாயில் தட்டுப்படும், சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம ஃபைனாக எல்லா பொருளையும் அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, புளி வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மசிச்சு வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கணும். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா புளிப்பு ரொம்ப இல்லாமல் அளவாக மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக வந்து சால்ட்டை சேர்த்துக்கலாம். ஒன் இயருக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு சால்ட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரசம் சாதம் அப்படின்னாவே குலைவாக கொடுத்தாதான் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இப்போ மசிச்சு வச்சுருக்கிற சாதத்து கூட நம்மளுடைய பருப்பு ரசத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைக்கு வந்து ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் லஞ்சுக்கோ இல்லை டின்னருக்கோ நீங்கள் தாராளமாக வந்து கொடுத்துக்கலாம். ஏழு மாதத்தில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த ரசத்தை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த எதுவுமே வாயில் தட்டுப்படாத மாதிரி குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த பப்பு ரசம் புவா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.